அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, களத்திரத்துல காரியன் ரெண்டு பேரு. அதனால உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகும் மாற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் அது பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனல்ல கன்னி ராசியில பிறந்த உங்களுக்காக புத்தாண்டு பலன்கள், Sanipeyarchi பலன்கள் இது எல்லாமே பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். சேனலை விசிட் பண்ணியும் நீங்க இந்த பதிவினை பார்த்து பலன் பெறலாம். கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழிச்சு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அடியெடுத்து வைக்க போகிறார் சனி பகவான். மீண்டும் அவர் மீன ராசிக்கு வருவதற்கு முப்பது வருஷம் வெயிட் பண்ணணுங்க. அடுத்த ரெண்டரை வருஷம் அவர் மீன ராசியில தான் இருப்பாரு. ஏன்னா சனி பகவான் ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் இருப்பாருங்க. ஆனா இப்ப ராகு ஏற்கனவே மீன ராசியில இருக்கிறாரு. ராகு பகவான் மீண்டும் மீன ராசிக்கு வர பதினெட்டு வருஷம் ஆகும். இந்த சனி ராகு சேர்க்கையானது மீன ராசியில ஏற்படுவது அரிதிலும் அரிதான விஷயம். அதிலும் குறிப்பாக கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இந்த சேர்க்கை ஏற்படுவது அரிதுங்க. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த அமைப்பு ஆனது ஏற்பட்டு இருக்குங்க. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்கு நுழைகிறார் சனி பகவான். அதே நேரத்துல மே மாதம் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்ப ராசிக்கு போயிடுவாரு. அப்ப இந்த இடைப்பட்ட காலம் மீன ராசியில ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கும் காலம் உங்களுக்கு மிகுந்த யோகம் தரக்கூடிய காலம்ங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க. இந்த குறுகிய காலத்துல, அதாவது மார்ச் முதல் மே மாதம் வரை கிடைக்கக்கூடிய இந்த பொன்னான கால வாய்ப்பு எந்த விஷயத்துல உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது? ஒரு நாலு காரியத்துல நிச்சயம் வீரியம் ஆகுங்க. வீரியம் என்றால் அந்த காரியம் வேகம் எடுக்கும், வெற்றியை கொண்டு வரும் அப்படின்னு அர்த்தங்க. அந்த வழியில கன்னி ராசிக்கு ஏழாம் வீட்டுல சேரக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்கள், ஏழுன்னா களத்திரம்ங்க. அதாவது களத்திரம் என்றால் திருமணம். அப்ப திருமணம் காரியத்திற்கு உரிய முயற்சியில் வேகம் கிடைக்கும். திடீர் திருமணம், காதல் திருமணம், சொந்தத்துல திருமணம் முடிவதற்கு என திருமண வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்குங்க. பிரிந்த கணவன் மனைவி பேச்சுவார்த்தை மூலம் மீண்டும் இணைவதற்கு ஒரு வாய்ப்பினை உருவாக்குங்க. பிரிந்து போன உறவுகள், நண்பர்கள் அல்லது உங்களுடைய உடன் பிறந்தவர்களாக கூட இருக்கலாம். அப்படி பிரிந்து போன உறவுகள் மீண்டும் சேர்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஃபைனான்ஸ், பணம், காசு, அந்த காரியங்கள்ல நல்லது நடக்க போகுதுங்க. அதாவது உங்களிடம் காசு பெற்று உங்களை விட்டு விலகியவர்கள், காணாமல் போனவர்கள் மீண்டும் உங்களிடம் அந்த பணத்தினை திருப்பி கொடுப்பார்கள். முதல்ல இந்த விஷயம் நடக்கும். ரெண்டாவதாக ராகு பகவான் சனி பகவானுடைய சேர்க்கையானது ஏழாம் வீட்டில் இருக்கும்போது இந்த அரசியல், சினிமா, செய்தி ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் போன்ற விஷயங்கள் மூலமாக பிரபலம் அடையக்கூடிய யோகம் உண்டுங்க. அல்லது அது சம்பந்தமான பதவி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குங்க. அந்த முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு அது மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கி தரும். அரசியல் மட்டுமல்ல, அரசாங்க வேலையிலும் வெற்றி கிடைக்குங்க. மூணாவதாக பார்த்தோம்னா குடும்பத்துடன் வேறு ஒரு ஊருக்கு போகணும், வீடு மாற்றம் மா கிடைக்கணும் அப்படின்னு நினச்சா, அல்லது வீடு கட்டணும், வாங்கணும், வண்டி வாகனம் மாற்றணும், அல்லது வீடு மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாற்றமானது கிடைக்கும். வேலையில கூட அந்த மாற்றம் இருக்கலாம்ங்க. நான்காவதாக பார்த்தோம்னா பாக பிரிவினை, உங்களுடைய பங்கு ஷேர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சுமூகமாக விஷயங்கள் நடக்குங்க. அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. அப்ப இந்த நான்கு காரியத்துல வீரியம் உண்டு, வெற்றி உண்டு, அதுல மாற்றம் இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல சரியாக இந்த ஆண்டை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு இந்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்குங்க. வீரியம் உண்டு, பயன்படுத்திக்கோங்க. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி மற்றும் ராகுவுடைய சேர்க்கை ஏற்படுவதால காளி அம்மனை, அதுவும் ராஜகாளி அம்மனை வணங்குவது மிகுந்த நன்மையை பெற்றுத்தரும். இந்த வழிபாட்டை செய்யுங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.